Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to the show Manjal Veyil Maalai. So வழக்கம் போல நம்மளோட இந்த ஷோல நாலு செக்மெண்ட்ஸுமே சூப்பர்பான விஷயங்களோட உங்களுக்காக காத்துட்டே இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனம் பார்த்துட்டு இருக்கோம், அதோட பெனிஃபிட்ஸும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு என்ன யோகாசனம் சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய முத்திரை வந்து சக்தி முத்திரை. பேர் கேட்குற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த முத்திரை பண்ணுற போது வந்து நமக்கு நிறைய சக்திகள் கொடுக்கும். ஃபஸ்ட்டு வந்து முத்திரை எப்படி பண்ணுறதுன்னு வந்து பார்த்துடலாம். கைகள் ரெண்டு அப்படி இப்படி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு கட்டை விரலுமே இப்படி வந்து மடக்க போகிறோம். நல்லா இப்படி வந்து நம்மளோட உள்ளங்கையில் படுற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் சேர்த்து இந்த கட்டை விரலுக்கு மேலே வந்து இப்படி வைக்க போகிறோம். மேலே வச்சு இப்படி அழுத்த போகிறோம். வச்சுட்டு இப்போ ரெண்டு கைகளையும் வந்து நேக்கு இப்படி பக்கத்தில் இப்படி கொண்டு வாங்க. ரெண்டு இந்த விரிஸ்ட் ரீஜன் சொல்கிறாங்கள இந்த இடத்துல வந்து நீங்கள் நல்லா இப்படி ஒட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு சுண்டு விரலையும் சேர்த்துக்கோங்க, ரெண்டு மோதிர விரலையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஆள்காட்டி விரலையும் நடு விரல் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டு நகத்து மேலே இப்படி இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வரணும். ஃபுல்லாக வந்து இப்படி அழுத்த முடியாது. இப்படி அழுத்திட்டோம்னா இங்கே கீழே வந்து பிரிஞ்சிடும். அதனால வந்து நகத்துக்கிட்ட மட்டும் இப்படி நம்ம இப்படி வச்சு அழுத்தம் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு தெரியறதுக்காக நான் இப்படி காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போது அப்படியே வந்து நம்ம எடுத்து நம்ம இப்படி மார்பு பகுதிக்கு மேலே இப்படி வைக்க போகிறோம். இப்படி இந்த விரல்கள் வந்து நம்ம வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதிலே இருக்கலாம் சில வினாடிகள். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த சக்தி முத்திரை வந்து யார் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு வந்து ரொம்பவே வந்து முக்கியமான முத்திரை. வந்து மாதவிடாய் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வலி நிறைய ஏற்படும். அந்த டைமில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு நல்லா வந்து சக்தியை கொடுக்கும். அவங்களுக்கு வந்து அந்த மீடியம் அந்த வலியை வந்து கொஞ்சம் நல்லா மீடியமாக வச்சுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வயிற்று பகுதிகளுக்கு வந்து நல்லா ரத்தம் ஓட்டம் அதிகமாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அப்டமன் ஆர்கன்ஸ்க்குமே வந்து ரொம்ப நல்லது. இப்போது இந்த முத்திரைகள் வந்து பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சில பேர் வந்து நான் இரவில் வந்து நல்லா வந்து தூங்க மாட்டாங்க. அது வந்து இங்கிலீஷில் வந்து இன்சோமியா அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அந்த தூக்கம் சரியாக இல்லாமல் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்தடுத்த பண்ணக்கூடிய வேலைகள்லாம் வந்து பாதிக்கும். இந்த முத்திரையை செய்யும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ம மனதும் சரி மைண்டும் சரி நம்ம ரெண்டுமே வந்து நல்லா காமாக வச்சுக்கோம். நம்மளோட கோவத்தை வந்து நல்லா வந்து குறைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இதனால நம்ம மைண்டு காம் ஆகிட்டாலே பார்த்தீங்கன்னா நம்மளோட தூக்கம் வந்து நல்லாவே வந்து நம்ம தூங்கலாம். இது வந்து அப்படியே நீங்கள் மூணு வேளை கூட அப்படியே நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி அப்படியே வச்சுக்கலாம். பதினஞ்சு நிமிடம் பதினஞ்சு பதினஞ்சு அப்படின்னு வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து ட்ராவலிங்லேயும் வந்து எல்லா டைமும் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த முத்திரை இன்னும் ஒரு முறை வந்து செஞ்சிடலாம்.
கைகளில் கட்டை விரலை உள்நோக்கி இப்படி மடக்கிக்கோங்க. ஆள் காட்டி விரலையும் நடு விரலையும் இந்த கட்டை விரல் மேலே வச்சு நல்லா நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு விரலும் ரெண்டு கைகளும் பக்கத்தில் கொண்டு வாங்க. இந்த இடத்த வந்து உள்ளங்கை முடிகிற இடத்துல இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த சுண்டு விரலையும் மோதிர விரலையும் ரெண்டுமே டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஆள்காட்டி விரலையும் நடு விரலையோட நகத்துலேயும் இப்படி வச்சுக்கோங்க. நல்லா இப்படி அழுத்தம் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அப்படியே வந்து இப்படி மார்பு பகுதிக்கு வந்து பக்கத்தில் இப்படி கொண்டு வரோம். இதிலே இருக்கலாம் சில வினாடிகள். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பெண்களுக்காக மட்டும்தான் கிடையாது, எல்லாருக்குமே வந்து செய்யலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, வயதானவர்கள் எல்லாருமே செய்யலாம். சிறியவர்கள் கூட வந்து தாராளமாக வந்து செய்யலாம். இந்த முத்திரையை முடிச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் அப்படின்னே சொல்லலாம். உலகம் ஃபுல்லாக இந்த லாங்குவேஜ் தான் வந்து அதிகமாக பேசப்படுற ஒரு லாங்குவேஜாக இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த லாங்குவேஜை எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில என்னெல்லாம் கத்துக்க போறோம், புதுசா என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா, நினைவூட்டல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ரீகால் பண்ணிட்டு அது திருப்பி கண்டினியூ பண்றோமோ ரொம்ப ஈஸியா இருக்கும் அடுத்த ஒர்க் நம்ம பண்ணக்கூடியதுக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம், டென்சஸ் அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு இருக்கோம், காலங்கள் அப்படிங்கிறதா. ஸோ இந்த டென்சஸ்லயும் நம்ம எக்ஸ்க்ளூசிவா எந்த டென்ஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா. ஸோ நம்ம முடிஞ்ச ஒரு விஷயத்த கரெக்டா பர்ஃபெக்டா எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுலயும் நம்ம நிறைய அஃபர்மேஷன்ஸ், பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ரோகேட்டிவ் அஃபர்மேஷன்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது நம்ம பாசிட்டிவா ஒரு விஷயங்கள்லாம் முடிச்சுட்டேன், செய்யறேன், செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவ். நெகட்டிவ்னும் போது நான் முடிக்கல, செய்யல, வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ். ஸோ இதை பத்தி நிறைய சென்டென்சஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம் நம்மளோட கிளாஸ்லயே. அதுக்கு அடுத்ததை நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், இன்ட்ராகேட்டிவ்ஸ் அப்படிங்கிற மாதிரி கேள்விகளா எப்படி வரது அப்படிங்கிறதா. ஸோ என்ன கேள்வியா இருக்கட்டும், பதிலா இருக்கட்டும், நெகட்டிவா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ரோல் பிளே பண்ணக்கூடியது யாரு, நம்மளுடைய செயல், ஆக்ஷன் அப்படிங்கிறது தான் இல்லையா. ஒரு மூவியா இருந்தாலும் அங்க யார் வேணும், ஒரு ஆக்ஷன் கில்லர், ஒரு ஆக்ஷன் ஹீரோ வேணும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு வாக்கியங்கள் அமைக்கிறதுக்கு ஒரு ஆக்ஷன் வார்த்தைகள் வேணும். அதையும் ஒரு verb form V one, V two, V three அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு சொன்னா இன்னும் ஈஸியா நமக்கு புரியும். ஸோ பிரிச்சு அதோட தமிழாக்கங்கள் புரிஞ்சுக்கோங்க. தமிழாக்கங்கள் புரியும் போது ஈஸியா உங்களால சென்டென்ஸ்குள்ள கொண்டு வர முடியும். ஸோ அப்படி இன்னைக்கு என்ன வேர்ப் ஃபார்ம் நம்ம எழுத போறோம், ஏற்கனவே பார்த்ததுதான், அதை எப்படி எழுதலாம், சென்டென்ஸ்ல எப்படி அமைக்கலாம்ன்றதை சொல்லி தருவாங்க.
So நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதுலயும் எக்ஸ்க்ளூசிவா யாரை பத்தி பார்க்குறோம்? இன்ட்ராகேட்டிவ்ஸ் பத்தி பார்க்குறோம். ஸோ இன்ட்ராகேட்டிவ்ங்கிறது ஒரு கேள்வி இல்லையா? ஸோ எதுவாக இருந்தாலும் யார் நமக்கு வேணும்னு சொல்லியிருந்தோம், வேர்ப் ஃபார்ம். ஸோ அப்போ V one, V two, V three. So V one என்னும் போது ஸ்டாண்ட்ஸ் ஃபார் ப்ரெசன்ட், we டூங்கும் போது stands for past, V three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ அப்போ V one, V two, V three categorise பண்ணியாச்சு. நிகழ்காலம், இறந்த காலம், இல்லை எதிர்வரும் காலங்கள்ன்ற மாதிரி கேட்டகரைஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் வி ஒன்ல என்ன எடுக்கிறேன்னா ரைட். ஏற்கனவே நான் இந்த வேர்ப் ஃபார்ம் சொல்லி கொடுத்துருக்கேன், ப்ரொனவுன்சியேஷனுமே சொல்லி கொடுத்துருக்கேன். ரைட்டுங்கிறதுல ரெண்டு வார்த்தைகள் இருக்கு அப்படின்னு, அதாவது ஆர்ஐஜிஹெச்டி அப்படிங்கிறதுமே ரைட்டுன்னு தான் சொல்லுவாங்க. தென் டபிள்யூஆர்ஐஜிஹெச் டிஇ இப்படிங்கிறதையுமே ரைட்டுன்னு சொல்லுவாங்க. இதுலேயே இன்னொன்று ரைட் பிரதர்ஸ் அப்படிங்கிறவங்களோட நேமே டபிள்யூஆர்ஐஜிஹெச்டில வரும். ஸோ இவங்க எல்லாருமே என்னன்னா இந்த ரைட் அப்படிங்கிறது பார்த்தோம்னா அவங்களுடைய திசைகள், டைரக்ஷன்ஸை நோக்கி இருக்கும் இந்த ரைட் அப்படிங்கிறது. இதுக்கு வந்து வேர்ப் ஃபார்ம்ஸ் உங்களுக்கு எதுவும் கிடையாது. ரைட் ஆர் லெஃப்ட் அப்படிங்கிறது which indicates of a direction, R I G H T. அதுவே டபிள்யூஆர்ஐடிஇ அப்படிங்கிற ரைட்ன்றதுக்கு நம்ம எழுதுற விஷயங்கள், ரீட் எப்படி படிக்கிற அப்படின்னு சொல்றோமோ ரைட்டுங்கிறது எழுதுறது, அந்த ரைட் தான் நம்ம எடுத்திருக்கோம், ரைட். ஸோ இந்த ரைட் அப்படிங்கிறதுக்கு தமிழ்ல என்ன சொல்லலாம்னா எழுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ இதே வந்து வி டூல வரும்போது என்ன சொல்றாங்கன்னா ரோட். ஸோ ரோட் அப்படிங்கிறது வரும். வி த்ரீல வரும்போது ரிட்டன் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ ரோட் அப்படிங்கும் போது என்ன சொன்னா எழுதினார். அப்ப பாஸ்ட் பாஸ்ட்ல இருந்ததால he wrote, அவர் எழுதினார் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. இதே வி த்ரீல வரும்போது ரிட்டன். ரிட்டன் அப்படிங்கும் போது ரொம்ப ப்ரொஃபஷனலான ஒரு வேர்ட். ஸோ அப்ப அதுக்கு எப்படி சொல்லலாம்னா எழுதப்பட்டது. ஸோ அப்ப எழுது, எழுதினார், எழுதப்பட்டது, ரைட், ரோட், ரிட்டன் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த V one, V two, V three இதுல இது கரெக்டா தெரிஞ்சதுனாவே ரொம்ப அழகா உங்களால பேசவும் எழுதவும் முடியும் இந்த ரைட்டுன்ற வார்த்தைக்கு. இப்ப ரைட்டுக்கு எழுது, ரோட்டுக்கு எழுதினார், ரிட்டனுக்கு எழுதப்பட்டது. இப்ப இதை எப்படி நம்ம சென்டென்ஸ்குள்ள கொண்டு வரலாம்னு சொல்லி தரேன். ஃபர்ஸ்ட் நமக்கு யார் வேணும்? சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? ஸோ என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குன்னு லிஸ்ட் பண்ணிக்கலாம். I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் இருக்கும்போது நம்ம சப்ஜெக்ட் எடுத்து ஃபர்ஸ்ட் லிஸ்ட் பண்ணிட்டோம். தென் என்ன பண்ணலாம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் அண்ட் then இன்ட்ராகேட்டிவ்ங்கிறதுனால அவங்களோட ரூல் எடுத்து எழுதலாம். பாஸ்ட் பர்ஃபெக்ட்ங்கிறதுனால யார் வருவாங்க? நமக்கு ஏவி வராங்க. Invert of subject. ஏன் இங்க இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட்? இன்ட்ராகேட்டிவ் பார்க்கறதால தான் இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட். ஏன்னா இந்த ஏவி வந்து முன்னாடி வரும், சப்ஜெக்ட்டுக்கும் முன்னாடி வரும்.
and then V three. So இது நம்ம ரூல் எடுத்து எழுதியாச்சு. இப்போ ரூலை வந்து சப்ஸ்டியூட் பண்ண போறோம். அதாவது அப்ளை. சப்ஸ்டியூட் எப்படி பண்றோம்? ஏவி கிட்ட நிறைய இருக்கு, but which stands for past பர்ஃபெக்ட்ங்கிறதுனால had எடுக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் சப்ஜெக்ட். ஸோ சப்ஜெக்ட்ல வரும்போது நான் என்ன பண்ணலாம், இங்க நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. ஸோ அப்போ இங்க என்ன பண்ணலாம், நான் ஷீன்றதை சப்ஜெக்ட் எடுக்கிறேன். ஹேட் she. We three வந்து பிபி இல்லையா, பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ அப்போ எடுத்து எழுதியாச்சு, ரூல் எடுத்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரூல்ல நான் என்ன பண்ண போறேன், சென்டென்ஸை எழுத போறேன். எக்ஸாம்பிள் இன்ட்ராகேட்டிவ். ஸோ இன்ட்ராகேட்டிவ் அப்படின்னு எடுக்கும் போது நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த ரூலுக்கானது எழுதணும். Had she. So அப்போ ஹேட் she அப்படின்னு ஆயிடுச்சு. We three என்னது நமக்கு, ரிட்டன். அப்போ had she written, had she written the letter, had she written the poetry, had she written the story, அந்த மாதிரி நீங்க எதை வேணா எழுதலாம். So had she written the story. அப்ப என்ன ஆயிடுச்சு, அவள், ஷீங்கிறது அவள், ரிட்டன் அப்படிங்கிறது எழுதப்பட்டது. அப்ப என்ன பண்ணிருக்கா, இந்த கதையை அவர்களால் இல்ல சொல்லலாம், இல்ல அவளால் எழுதப்பட்டது அப்படிங்கிறது கரெக்டா சொல்றது. அவர்களால் சொல்லணும், மரியாதையா சொல்லணும்னா நீங்க தே இங்க மாத்திக்கலாம். அப்ப இந்த கதை, இக்கதை, இந்த இடத்துல தான் the story தான் நமக்கு முதல்ல வரும். இக்கதை அவளால் எழுதப்பட்டது. இந்த அவளுங்கிற இடத்துல நீங்க பேர் கூட எழுதிக்கலாம், Ram. So had Ram written the letter. So இந்த கதையை ராம் எழுத ராம் ராமால் எழுதப்பட்டது, இல்லைன்னா இந்த கதையை ராம் எழுதினார் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா முடிஞ்சிருச்சு அந்த இடத்துல ரிட்டன் அப்படிங்கிறது. ஸோ அப்படி சொல்லிக்கலாம். இப்போ இதை வந்து என்னன்னா, இப்போ நம்ம ஒரு டயலாகா நம்ம வைக்க போறோம். இப்போ நான் ஒரு எக்ஸ்பர்சன் நான் தான் கேட்கறேன், had she written the story, இந்த கதையை அவளா எழுதுனா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்கறேன். அப்ப நீங்க என்ன பண்றீங்க, பதில் சொல்ல போறீங்க. எப்படி பதில் சொல்ல போறீங்க? இந்த இடத்துல எஸ், இது வந்து நமக்கு ரூல்ல கிடையாது, பட் நான் சும்மா உங்களுக்கு டயலாகா பேசும்போது எப்படி பேசலாம்னு சொல்லி தரேன். Yes she had written the story, ஆமா அவ தான் இந்த கதையை எழுதினாள் அப்படிங்கறத சொல்றது. She had written the story. இது ஒரு விதமானது, இது பாசிட்டிவ்ல. இதே நெகட்டிவ்ல இன்னொரு பர்சன் கான்வெர்ஸ் பண்றாங்க. ஓகே, இந்த கேள்வியை நான் கேட்கிறேன். எது interrogative? Had she written the story அப்படின்னு யார்கிட்ட கேட்கிறேன்? ஃபர்ஸ்ட் ஒய் கிட்ட கேட்டேன். ஒய் வந்து பாசிட்டிவா பதில் சொல்லிட்டாங்க, yes she had written the ஸ்டோரின்னு. இப்ப அதுக்கு அடுத்தது ஜெட் கிட்ட கேட்கிறேன், had she written the story இன்னொரு பர்சன் கிட்ட. அவர் என்ன சொல்றாரு? No she hadn't written the story, she hadn't written the story. அப்ப அப்படின்னா என்ன? இந்த கதையை அவள் எழுதவில்லை, அவ்வளவுதான். சோ அப்ப எழுதவில்லை முடிஞ்சிருச்சு. அப்போ ஒரு ஒரு கேள்விகளுக்கு பதில், இது இன்ட்ராகேட்டிவ் கேள்வியா கேட்கிற, பதில் சொல்லும் போது ரெண்டு வித்தியாசம். இது ரெண்டு நமக்கு ரூல்ல கிடையாது. நான் முன்னாடியே சொன்னேன், நான் டயலாகா பேசுறவங்க கிட்ட அப்படின்னு சொன்னேன். டயலாகா பேசும்போது you want to answer, respond பண்ணணும் இல்லையா? டைரக்டா நீங்க பதில் கொடுக்க கூடாது. Had she written the storyனா she had written the storyன்னு கொடுத்தா எழுதி வச்சு பேசுற மாதிரி இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணணும், பேசுற மாதிரி சொல்றதா Yes, she had written the story. No, she hadn't written the story. அந்த மாதிரி நீங்க கேஷுவலா எழுதுற மாதிரி பேசணும். ஸோ அப்படி பேச பேச உங்களுக்கு ஈஸியா பழக ஆரம்பிச்சிடும். இந்த ஒர்க் ஃபார்ம் வச்சு இன்னைக்கான ஹோம்ஒர்க்கை ஒரு five to ten set of சென்டென்ஸை frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட அடுத்த செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் இன்ஃபர்மேட்டிவா இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கேன். குளோபல் வார்மிங் நடக்குதுன்னா நம்ம பூமி வெப்பம் மட்டும்தான் ஆகும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது எக்ஸ்ட்ரீம் கிளைமேட் சேஞ்சுக்கு கொண்டு போகுமா? சடனாக மழை வரும், சடனாக வெயில் அடிக்கும், சடனாக வெயில் அடிச்சுட்டே மழை பெய்யும். இது எல்லாமே குளோபல் வார்மிங்கோட ஒரு சிம்டம்ஸ் தான். இது எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு கேட்டால், முடிஞ்ச அளவுக்கு பூமியை உஷ்ணமாக விடாமல் பாதுகாக்கணும். அதாவது நிறைய மரங்கள் இருந்தால் மட்டும்தான், நிறைய இயற்கையை நம்ம அழிக்காமல் இருந்தால் மட்டும்தான் குளோபல் வார்மிங் வராமல் இருக்கும். நீங்கள் புதுசாக ஒரு மேட்ரஸ் பெட் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ten to twenty percent calculation வச்சுக்கணும். என்ன ரீசன்னா, வெயிட் இருக்கு இல்லையா, அந்த டோட்டல் பெட்டோட வெயிட்ல இருந்து ஒரு பத்து இல்லைனா டுவெண்ட்டி ஏன் தேர்ட்டி பர்சன்ட் கூட ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரீசன் என்னென்னா, நம்மளுடைய ஸ்வெட்டெல்லாம் அதில் இருக்குமா, அது இல்லாமல் நம்மளுடைய டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ பத்து வருஷம் அந்த பெட்டை விட்டீங்க அப்படின்னா வெயிட்டு பத்துலேருந்து ஒரு முப்பது பர்சன்ட் அதில் ஏறி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது இல்லாமல் நம்ம வீட்டில் எக்கச்சக்கமான டஸ்ட் இருக்குது, அதுவும் உள்ளே அக்குமுலேட் ஆகும். மேலே பார்க்குறதுக்குலாம் தெரியாது, உள்ளே ஊடுருவி போயிடும். இந்த உலகத்திலேயே ஒரு பர்சன்ட் ஆஃப் பீப்புளால் மட்டும்தான் அவங்களோட வெயிட்டை விட அதிகமாக பெஞ்ச் ப்ரெஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் ஜிம்முக்கு போயிட்டு சடனாக ஸ்டார்டிங்லேயே பெஞ்ச் ப்ரெஸ் பண்ணி பாருங்க, உங்களால் முடியுதான்னு. பட் ஆனால் ப்ராப்பராக ஒரு கைடன்ஸோ இல்லை ப்ராப்பராக ஒரு ஜிம் ட்ரைனரோ இல்லாமல் இந்த விஷயங்களை பண்ணவே கூடாது. நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஜிம்முக்கு போகிறீங்க அப்படின்னா யாரோ ஒருத்தரோட ஹெல்ப்போட தான் நீங்கள் வெயிட்டை லிஃப்ட் பண்ணணும். உங்களால் ப்ரீத்தை மூணு நிமிஷம் வரைக்கும் கண்ட்ரோல் பண்ண முடியுதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ சூப்பரு, நீங்கள் ஒரு சூப்பர் ஹியூமனு. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ட் ஆஃப் பீப்புளால் மட்டுமே தான் மூச்சை மூணு நிமிஷம் வரைக்கும் அடக்கி வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் தான் போகும். ஆனால் மூணு நிமிஷம் போகிறது அப்படின்றது எக்ஸ்ட்ரீம் லெவலு. உங்களுக்கு பிம்பிள் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை ஃபஸ்ட்டு உடைக்கவே கூடாது. அதுலேயும் குறிப்பாக நோஸில் எங்கேயாச்சும் பிம்பிள் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை பிரேக் பண்ணிடாதீங்க. ஏன்னா அதுலேருந்து வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் உங்களுடைய ஸ்கின்ல பரவி நிறைய பிம்பிள்ஸை காஸ் பண்ணும். அது இல்லாமல் உள்ளுக்குள்ளே பிளட்ல ட்ராவல் பண்ணி அது பிரெயினை கூட எஃபெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் எந்த பிம்பிளாக இருந்தாலும் சரி அது உடைக்கிறது ரொம்பவே தப்பு. இதுக்கப்புறம் பிம்பிளை உடைக்காதீங்க. ப்ராப்பராக ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட்டை போயிட்டு கைடன்ஸ் எடுத்துட்டு என்ன வேணால் பண்ணுங்க. த்ரெட்மில் தான் எல்லாரோடைய கார்டியோ சாய்ஸாக இருக்குல்ல. அந்த த்ரெட்மில் முன்னாடி பனிஷ்மெண்ட்டுக்காக தான் பயன்படுத்தினாங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் ஃபர்ஸ்ட் எல்லாம் நிறைய பிரிசனர்ஸ் இருப்பாங்களே, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கணும், அதனால நமக்கு பெனிஃபிட்ஸும் வரணும் அப்படின்றதுனால இப்போ த்ரெட்மில்ல ஓடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுலேருந்து ஒரு மாவு மிஷின், அவங்க அப்படியே அதை தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க, அதில் மாவு அரைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு மிஷினை டிசைன் பண்ணி தான் கொண்டு போய் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க.
அதுல இது கரையவே கிடையாது, நோ அப்படின்ற மாதிரி கிழிச்சு கொடுத்துட்டாங்களாம். ஆனா அவங்க கிழிச்சு கொடுத்த பார்ட் எதுனா அந்த மாவு அரைக்கும் இல்லையா, அந்த மேட்டர் மட்டும்தான். த்ரெட்மில்ல அவங்க வச்சிருந்தாங்க. ஏன்னா இதுக்கப்புறமா எந்த பிரிசனராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இந்த த்ரெட்மில் தான்ப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் த்ரெட்மில்ல ஓட விட்டுருக்காங்க. ஆனா இவங்க நிக்காம ஓடினதுனால அவங்க கேலரிஸ் எல்லாம் பேர்ன் ஆகி அவங்க வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்டர் தெரிஞ்சதுக்கு அப்புறமா இது நல்லா இருக்கேப்பா அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய பெரிய பெரிய பணக்காரங்களுமே இந்த த்ரெட்மில் மாதிரியே டிசைனை வாங்கி வீட்டில் வச்சு ஓட ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் த்ரெட்மில்லே உருவாச்சு. லேடிஸ் எல்லாருமே மேக்கப் சரியா ரிமூவ் பண்ணாத காரணத்தினாலே அவங்களுடைய ஃபேஸ் டேமேஜ் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாருமே மேக்கப்பை ப்ராப்பராக போட்டுருவாங்க, இல்லை இம்ப்ராப்பராக கூட போட்டுருவாங்க. ஆனால் யாருமே மேக்கப்பை சரியா ரிமூவ் பண்றதே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இப்போ ரீசன்ட் ஸ்டடீஸ்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. மேக்கப்பை ப்ராப்பராக ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு கோகனட் ஆயிலை யூஸ் பண்ணலாம். அதனால வீட்லேயே தேங்காய் எண்ணெய் கிடைக்கும், ரெண்டு சொட்டை எடுத்து மூஞ்சில தேய்ச்சோமா வேலையை முடிச்சோமான்னு இல்லாமல் அதை கூட பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது. அதனால தான் நிறைய பேருடைய ஃபேஸ் டேமேஜ் ஆகுது. ஃபேஸோட டேமேஜ் ஆனதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய ஸ்கின் தானே நம்ம பாடி ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் அங்கே டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா கான்ஃபிடன்ஸை நம்ம லூஸ் பண்ணிடுவோம். அதே மாதிரி நம்மளுடைய ரெஸ்ட் ஆஃப் the ஸ்கின்னும் அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மேக்கப்பை சீக்கிரமாகவே ரிமூவ் பண்ணிடுங்க நீங்கள் போட்டதுக்கு அப்புறமா. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் பதிமூன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் பதிமூன்றுல என்ன அப்படின்னா போலோ நடவடிக்கை எடுக்கப்பட்ட நாளுங்க. போலோ நடவடிக்கை அப்படிங்கிறது என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நம்ம ஹைதராபாத்தின் மீது வந்து அப்போ வந்து நிசாம் தான் வந்து ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஹைதராபாத்தின் மீது நம்முடைய இந்திய இராணுவ படையின் மூலமாக இராணுவ நடவடிக்கை எடுக்கப்பட்டது தான் இந்த போலோ நடவடிக்கைங்க. அப்போ இந்திய துணை பிரதமராக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் ஹைதராபாத்திற்குள் நுழைந்து இராணுவ படையை உள்ளே நுழைந்து அந்த நிசாமை தோற்கடித்து ஹைதராபாத் மாநிலத்தை வந்து நம்ம இந்தியாவுடன் சேர்க்க எடுக்கப்பட்ட அந்த நடவடிக்கை தான் போலோ நடவடிக்கை அப்படின்னு சொல்லப்படுது. அது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் பதிமூன்றாம் நாள் மேற்கொள்ளப்பட்டதுங்க. அதுக்கப்புறம் இந்த செப்டம்பர் பதிமூன்றில் வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய நவரச நாயகன் கார்த்திக் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு செப்டம்பர் பதிமூன்றாம் நாள் பிறந்தார். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலைகள் ஓய்வதில்லை படத்தில் தான் வந்து இவர் அறிமுகமாகிறார். அலைகள் ஓய்வதில்லை பாரதிராஜா இயக்கத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக வந்து அமையுது. ஆனால் இந்த படத்துடைய வெற்றியை கொண்டாடும் விதத்தில் வந்து அப்போ முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு சிறந்த புதுமுக நடிகருக்கான விருதை வந்து வழங்குறாருங்க. அந்த விருது மேடையில் எம்ஜிஆர் அவர்கள் உருக்கமாக பேசியிருப்பார். மிகச்சிறப்பாக நடிப்பை வெளி படித்திருந்தார் கார்த்திக். ஆனால் இவருடைய அந்த படத்தை வந்து பார்க்க அவருடைய அப்பாவிற்கு வந்து கொடுத்து வைக்கவில்லை என்று ஒரு வருத்தத்துடன் செய்தியை பதிவு செஞ்சார். ஏன் அப்படின்னா அந்த படம் வெளியாகிறதுக்குள்ளவே வந்து முத்துராமன் அவர்கள் வந்து இறந்து விட்டாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்களில் நவரச திலகமாக விளங்கிய முத்துராமனுடைய பையனாக இருப்பது நம்முடைய கார்த்திக் அவர்கள். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுக்கு பிறகு நம்ம நவரச நாயகனாக வலம் வந்தாருங்க. அந்த முதல் படம் அலைகள் ஓய்வதில்லைக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த படமும் அவருக்கு வந்து அதிகமாக வெற்றி படங்களாக அமையலை. பல தோல்வி படங்களை தான் வந்து கார்த்திக் அவர்கள் வந்து நடித்தாருங்க. ஆனால் அவருடைய அந்த மௌன ராகம் படத்தில் அவர் கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் அவர் தான் அந்த கதாபாத்திரத்தில் வந்திருப்பார். ஆனால் அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து தேடி கொடுத்தது. உண்மையை சொல்ல போனால் அந்த படத்திற்கு பிறகு தான் மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளத்தையே வந்து நடிகர் கார்த்திக் அவர்கள் வந்து உருவாக்கினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு பல வெற்றி படங்களை வந்து நம்முடைய கார்த்திக் அவர்கள் கொடுத்திருப்பார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த சோலைக்குயில் படத்தில் தன்னோட இணைந்து நடித்த ராகினி அவர்களை வந்து அவர் திருமணம் செய்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாடகராகவும் வலம் வந்தாருங்க. அமரன் படத்துல வந்து வெத்தலை போட்ட சோக்குல நான் கப்புன்னு குத்துன மூக்குல அட வந்தது பாரு ரத்தம் அட அமர மனசு சுத்தம் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய ஒரு கானா பாடலையும் வந்து நம்முடைய கார்த்திக் அவர்கள் பாடியிருப்பார். தமிழ்நாடு அரசினுடைய மிகப்பெரிய உயரிய விருதான கலைமாமணி விருதையும் வந்து நடிகர் கார்த்திக் அவர்கள் வந்து பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி புகழ்பெற்ற ஒரு நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய நவரச நாயகன் கார்த்திக் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த செப்டம்பர் பதிமூன்றாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த செக்மெண்ட்ஸ்ல எல்லாமே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.